வினோத வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு இன்று மாலை என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அண்ணன் சீமான் போராட்டம் செய்யாமலே கைது செய்யப்பட்டார், சைதை தமிழரசி தாக்கப்பட்டாரா அப்படின்ற மாதிரி போராட்டத்துக்கு போய் போராடாமலேயே கைது செய்யப்பட்டார். அப்புறம் எஸ்பியாக இருந்த வருண்குமார் அவர்கள் டிஐஜி ஆயிட்டாரு. அவர் கோர்ட்டில் சொன்ன செய்திகள், அதன் பின்னணியில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத சேர்த்து தான் நம்ம இன்னைக்கு இன்று மாலை பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. ரீசெண்டாக ஒரு மீம்ஸ் ஒன்று பார்த்தேன். பார்த்து என்னால் உண்மையிலேயே சிரிப்பே அடக்க முடியல. என்னென்னா, கவர்னர்கிட்ட போய் விஜய் வந்து பேசுகிற மாதிரி ஒரு கார்ட்டூன் சித்திரம் போட்டு அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, ஐயா இது மாதிரி பல்கலைக்கழக வேந்தர் வந்து சரியாக தன் பணியை செய்யவில்லை, நீங்கள் அவரை நீக்கிறதுக்கு உண்டான வேலையை பாருங்க, அவர் மீது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு விஜய் சொல்றதாகவும், கவர்னர் வந்து உடனே யோ அந்த பல்கலைக்கழக வேந்தரே நான் தாயா அப்படின்னு சொல்ற சொல்ல விஜய் அதெல்லாம் தெரிஞ்சா நான் ஏன் உங்கள்கிட்ட வந்து மனு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு கார்ட்டூன் போட்டிருந்தாங்க. ரொம்ப வேடிக்கையாக இருந்த கார்ட்டூன் அது. அதை போலவே ஒரு வாரத்துக்கு வாயை மூடிட்டு கம்முன்னு இருந்த சீமான் வந்து இன்னைக்கு தான் கண்ணு முழிச்சார் போல இருக்கு. கண்ணு முழிச்சு வந்து நாங்களும் பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த கொடுமைக்காக போராட்டம் நடத்துகிறோம் அப்படின்னு போராட்டத்துக்கு வந்திருக்கிறாரு. வந்த உடனே காரில் வச்சு அப்படியே அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிட்டாங்க. ஏன்னா அனுமதி வாங்காத போராட்டம். இதை வந்து உடனே இதை நாம் தமிழர் தம்பிங்க எல்லாரும் தக்கா புக்கான்னு குதிக்க ஆரம்பிச்சாங்க. இது இப்படி வந்து போராடவே விடாம எங்களை கைது செய்வதா அப்படி இப்படின்னு. இதுல விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி போராட்டங்கள் வந்து நீங்க முதல்ல காவல்துறையில அனுமதி வாங்கணும், சரியா? நான் கூட ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு போராட்டத்துல கலந்துக்கிட்டு இருந்தேன், அனுமதி வாங்காத போராட்டத்துல. அனுமதி வாங்கிய போராட்டம்னா காவல்துறையே பாதுகாப்பு கொடுப்பாங்க. வந்து பக்கத்துல ஒரு நாலு போலீஸ் வந்து நிற்பாங்க. நம்ம போராட்டம் நம்ம கோஷம்லாம் எழுப்பி முடிச்சதுக்கப்புறம் செய்தியாளர்களை சந்திச்சு பேசினதுக்கப்புறம் அவங்க கலைஞ்சு இப்போ நம்ம கலைஞ்சு போயிடுவோம், அவங்களும் போயிடுவாங்க. ஒரு சில நேரத்தில் காவல்துறை வந்து இந்த போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க.
அப்படி அனுமதி கொடுக்காம நடக்கக்கூடிய போராட்டங்கள்ல என்ன நடக்கும், வந்தவொடனே எல்லாரையும் கைது பண்ணி தூக்கி உள்ள வச்சிருவாங்க. எங்க பக்கத்துல ஏதாவது கல்யாண மண்டபத்தை கொண்டு போய் வச்சிருவாங்க. ஏன்னா அத்தனை பேரையும் அடைக்கிறதுக்கு ஜெயில் பத்தாது. அதனால கொண்டு போய் ஒரு காலியா இருக்கிற கல்யாண மண்டபம் எதையா ஒன்றை பார்த்து அதை கொண்டு அடைச்சிருவாங்க. சாயங்காலம் வரை அங்கே தான் இருக்கணும். சாயங்காலத்துக்கு மேலே ரிலீஸ் பண்ணுவாங்க, வந்துடலாம். இவ்வளவுதான் அங்கேயும் நடந்திருக்கு. அண்ணன் வந்து அனுமதி கேட்டு போரா கொடுத்துருக்கிறாரு. அந்த அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. வழக்கமாக அனுமதி தர்றேன்னு சொல்ல மாட்டாங்க, பதில் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, அவ்வளவுதான். பதில் ஒன்றும் சொல்லலைன்னா அனுமதிக்கப்பட்டோம்னு நம்ம எடுத்துக்கலாம். அனுமதி மறுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா எழுத்துப்பூர்வமாகவே சொல்லிடுவாங்க, இந்த போராட்டத்தை அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அனுமதிக்க முடியாதுன்னு சொன்னா கண்டிப்பாக கைது செய்வாங்க. சரியா? இது வந்து அரசியலில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பேசிக் லெசன் அது. இது என்னவோ இவர் பெரிய சுதந்திர போராட்டத்துக்கு வந்த மாதிரியும் போராடவே விடாம உடனே கைது பண்ணி தூக்கி உள்ள வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி இவர் அண்ணன் சீமான் வந்து ஒரு பெரிய சீனை போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இது இவ்வளோ நாள் கழிச்சு ஏன் இவர் போராட வந்தாரு அப்படின்னா இதுதான் சிக்கல். அதுக்கு பின்னாடி ஒரு செக்ஸ் ஸ்கேண்டல் இருக்கு நாம் தமிழர் கட்சியில. அந்த செக்ஸ் ஸ்கேண்டல் என்னன்றதை பத்தி தனியாக நம்ம இன்னொரு வீடியோல பார்ப்போம். அந்த ஸ்கேண்டல்ல கைது செய்யப்பட்ட ஒரு நபர் சக்திவேல்னு பேரு. அவர் வந்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர். ஸோ இந்த போராட்டத்துக்கு நம்ம போனோம்னா நம்ம கட்சிக்காரனை பத்தி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவாங்களோ அப்படின்னு அவர் பயந்துக்கிட்டு தான் வராமல் இருந்தார். கடைசியா விஜயே வந்துட்டாருன்னு உடனே நம்ம போகலாம், போ போகாமல் இருந்தால் நல்லா இருக்காதே, எல்லாரும் காரி துப்புவாங்களே அப்படின்றதுனால தான் கடைசியாக இன்னைக்கு போராட்டத்துக்கு அவர் வந்தார். வந்து போராட்டம் அது இதுன்னு அறிவிச்சுட்டு உள்ளே போய் உட்காந்துட்டார். ஸோ இப்படியாக அவர் கைது செய்யப்பட்டார்ன்றது இன்னொரு புறம். இன்னொரு கைது என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து இது மாதிரி தங்க தமிழகத்தில் இருக்கும் தாய்மார்களே, தங்கைகளே, பெண்களே அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர்லாம் ஒன்று எழுதியிருந்தார்ல. அந்த லெட்டரை என்ன பண்ணியிருக்காங்க, ஜெராக்ஸ் எடுத்து பொதுவெளியில பேருந்துகளில் எல்லா இடத்துலையும் போய் பெண்கள்கிட்ட வந்து தாவேக்காவோட தொண்டர்கள் அல்லது விஜய் ரசிகர்கள் போய் எல்லாத்தையும் போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. டிஸ்ட்ரிபியூட் பண்ண உடனே என்ன பண்ணியிருக்காங்க, போலீஸ் வந்து அனுமதி இல்லாமல் இந்த மாதிரி நடவடிக்கையெல்லாம் ஈடுபடக்கூடாதுன்னு அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்கள அரெஸ்ட் பண்ண உடனே புஸ்ஸி ஆனந்த் இருக்காருல்ல, அவர் அவங்கள பார்க்குறேன்னு போயிருக்காரு. போயிட்டு அங்கே என்ன பேசினாரோ தெரியல, அவரையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுட்டாங்க. எல்லாம் அந்த ஒரு நாளைக்கு தான், எல்லாம் சாயங்காலம் வேலையை விட்டுருவாங்க. இப்போ உடனே விஜய் எங்கள் கட்சிக்காரரை எப்படி நீங்கள் அரெஸ்ட் பண்ணலாம் அப்படி இப்படின்னு போட்டிருக்காரு. இப்போ என்ன நடக்குதுன்னு பாருங்க. சீமானுக்கு என்ன புரிதல் இருக்கோ அதே புரிதல் தான் விஜய்க்கும் இருக்கு. அதை தாண்டி அவருக்கு ஒரு பெரிய புரிதல்லாம் எதுவுமே இல்லை. ஒரு போராட்டம்னு போனீங்கன்னா முதல்ல அதுக்கு முறையான அனுமதி வாங்கணும். அந்த அனுமதி வாங்காம போராட்டம் பண்ணா கண்டிப்பா கைது செய்வாங்கன்றது ஒரு நடைமுறை செயல்பாடு. இந்த நடைமுறை செயல்பாடு கூட என்னன்னு தெரியாம என்னவோ உங்களை தான் ஸ்பெஷலாக கைது பண்ண மாதிரியும் மற்றவங்க எல்லாத்தையும் போனா போதுன்னு விட்டாங்கன்ற மாதிரியும் இவர்களாக பேசிக்கொண்டு திரிகிறார்கள். இது அரசியல் அரைவே காட்டுத்தனத்தை தான் காட்டுகிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். நீங்க ஆக்சுவலா விஜய் வந்து என்ன பண்ணிருக்கணும், கவர்னரை போய் பார்த்தாருல, பார்த்த உடனே என்ன பண்ணிருக்கணும், வெளியே இருந்த ப்ரெஸ்ஸை மீட் பண்ணிருக்கணும். ப்ரெஸ்ஸை மீட் பண்றதுன்றது தாங்க மக்களை சந்திப்பதற்கான முதல் படி. மக்களை சந்திச்சு பேசுங்க, சந்திங்க சந்திங்க நம்ம சொல்றோம்னா மக்களை எல்லாரையும் நீங்க நேரா போய் பார்க்கணுன்றது மட்டும் நேரடியான அர்த்தம் கிடையாது. முதல் அதுக்கு முதல் படியாக நீங்க ப்ரெஸ்ஸை மீட் பண்ணணும். ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி ப்ரெஸ்ஸு கிட்ட பேசணும். ப்ரெஸ்ஸு கிட்ட பேசுறதுக்கே ஏன் பயப்படுறீங்க? ஒன்று ஒன்றுக்கு மாற்றி ஒன்று உளர்ற மாதிரி இருந்தா கூட அண்ணன் சீமான்லாம் ப்ரெஸ்ஸை பார்க்கறதுக்கு பயப்படுறதே கிடையாது. எத்தனை கேள்வி கேட்டாலும் தைரியமாக உட்காந்து பேசிட்டு தானே இருக்கிறாரு. பதில்கள் சில நேரம் முட்டாள்தனமா இருக்கும், அது வேற விஷயம். ஆனாலும் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணவாது செய்யறாருல. விஜய் ப்ரெஸ்ஸை பார்த்தே பயந்து ஏன் ஓடுறாரு? அவருக்கு என்னன்னா ப்ரெஸ் ப்ரெஸ் எல்லாம் பார்க்கணும்னா வெயில்ல நிற்கணும், வெயில்ல நின்னா ஆகாதுன்னு நினைச்சிட்டாரா என்னன்னு தெரியல. நீங்க அரசியலுக்கு வந்தாலே வெயில்ல சுத்தணும், நேரத்துக்கு சாப்பிட முடியாது, அப்பதான் நீங்க அரசியல்வாதி ஆக முடியும். அரசியல்வாதி ஆகிறதுக்குன்னு ஒரு பர்டிகுலர் ஃபிட்னஸ் வேணுங்க முதல்ல. அந்த ஃபிட்னஸ் இல்லாமல் நீங்க அரசியலுக்கே வர முடியாது. நீங்க காலையில ஆறு மணிக்கு எந்திரிக்கணும். ஆறு மணில இருந்து ஏழு மணிக்கெல்லாம் தொண்டர்கள் சந்திக்க வருவாங்க, அவங்கள மீட் பண்ணணும். அதுக்கப்புறம் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணணும். அதுக்குள்ள அன்னைக்கு வர என்ன செய்தி வந்திருக்குன்றதுக்கு அவ்வளோத்தையும் பத்திரிகையை பூரா படிச்சாகணும். டிவியில நியூஸை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் தெரிஞ்சுக்கணும். எல்லா செய்தியும் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ப்ளஸ் கரெக்டாக ஒன்பது மணிக்கெல்லாம் கிளம்பி வெளியே போய் ஆகணும். ஜெயலலிதா அம்மையாரை வந்து பிற்காலத்தில் வேணா அது மாதிரி சொகுசான அரசியல் பண்ணாங்க. ஆரம்பத்தில் அவங்களும் எல்லா இடமும் அலைஞ்சு திரிஞ்சுதான் அந்த இடத்துக்கு வந்தாங்க. சும்மா எல்லாம் யாரும் வந்துட முடியாது. நீங்க இப்போ அதிகாரத்துக்கு வரணும், ப ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்லாம் பேசிட்டு இருக்கீங்கன்னா நீங்க முதல்ல மக்களை வந்து பாருங்க. மக்கள் தானே உங்களை உட்கார வைக்கணும். யார் உங்களை உட்கார வைக்கணுமோ அவங்களையே மீட் பண்றது இல்லையா? அவங்கள மீட் பண்ணாமையே நீங்க எப்படி அரசியல் நடத்த முடியும்? ஸோ அந்த விஷயமே விஜய்க்கு புரியல. இப்போ ஒரு எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சது. நீங்க வந்து கவர்னரை பார்த்துட்டு போனீங்கன்றதையே ஒரு நியூஸா பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு அதோடு சேர்த்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ணியிருந்தீங்கன்னா ப்ரெஸ்ஸை அவங்க கேள்வி கேட்டிருப்பாங்க. என்ன கேட்பாங்க? எதுக்கு கவர்னரை பார்க்க வந்தீங்க? இந்த விஷயமா வந்தேன். அவர் அதுக்கு என்ன சொன்னாரு? பரிசீலிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இவ்வளவுதானே கேட்க போறாங்க. வேற என்னத்தை உங்கள்ட்ட கேட்டுற போறாங்க? நீங்க என்ன இதுக்கு முன்னாடி ஆட்சியில இருந்தீங்களா? உங்க ஆட்சியில நீங்க அப்படி பண்ணீங்களே இப்படி பண்ணீங்களேன்னுலாம் உங்களை கேட்கறதுக்கு நீங்க அரசியலுக்கே இப்பதான் வந்திருக்கீங்க. இதுல என்னத்த பெரிய கேள்வி கேட்டுருவாங்க? அப்படி ப்ரெஸ்ஸை பார்த்து பயந்து ஓடுற நபராக நீங்க இருந்தா நீங்க வாழ்க்கையில அரசியலே பண்ண முடியாது. அதை முதல்ல விஜய் புரிஞ்சுக்கணும். So back to Seeman. ம் சீமான் கைது செய்யப்பட்டார்.
ஒரு வழியாக வேறு வழி இல்லாமல் இந்த பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த துயரத்துக்கு நானும் குரல் கொடுக்குறேன்னு வந்தார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா டிஐஜி கோர்ட்டுக்கு போயிட்டார். கோர்ட்டில் போய் ஒரு மணி நேரமாக என்னவோ அவரோட அஃபிடவிட்டை தாக்கல் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. எப்படியெல்லாம் எனக்கு மன உளைச்சல் கொடுத்தார்கள், எப்படியெல்லாம் நான் பாதிக்கப்பட்டேன், என்னெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் விலாவாரியாக அவர் பதிவு பண்ணிட்டு வந்திருக்கிறார். இப்போ வந்து இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நாங்கள் தான் பாதிக்கப்பட்டோம். யார்? சாட்டை துரைமுருகன். நாங்கள் தான் பாதிக்கப்பட்டோம், உங்களால் எங்கள் கட்சியை சீரழிஞ்சு போயிடுச்சு, உங்களால் எங்கள் கட்சியிலேருந்து எல்லாரும் வெளியே போகிறாங்க. இதில் சீமான் வேற பேசுன இன்னொரு ஆடியோ வேற வெளியே வந்திருக்குது. வன்முறையை நேரடியாக தூண்டக்கூடிய பேச்சு. என்னடா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, கட்சி விட்டு போனால் போக வேண்டியது தானே, அதுக்கப்புறம் கட்சியை பற்றி நம்ம கட்சியை பற்றி என்ன பேசுறதுக்கு என்ன வேண்டி கிடக்கு, என்ன எல்லா இடத்துலையும் போய் பேட்டி கொடுத்துக்கிட்டு அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க, ஊடு பூந்து அடிச்சு மண்டை உடைங்கடா அப்படின்னு பேசுறாரு. அப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்துக்கிட்டு உன் கட்சியில இருந்து விலகுனா அவன் உன் கட்சியை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? இப்ப நாங்கெல்லாம் பேசுறோம், நாங்க என்ன உன் கட்சியிலேயே இருக்கிறோம், உங்க கட்சியிலே கிடையாது. பொது வாழ்க்கையில வந்தா எல்லாரும் விமர்சனம் வைக்க தான் செய்வாங்க. அது உங்க கட்சியிலே இருந்த நபர்கள்ன்றதுனால அவங்க நேரடியாக பாதிக்கப்பட்டவர்கள். உனக்காக பணம் செலவு பண்ணியிருக்கான். நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊருக்கு போகும்போதும் நட்சத்திர விடுதி என்ன, அதற்கான ஸ்பெஷல் உணவு என்ன, அதுக்கு உனக்கு உங்க டீமுக்கே வாங்கி கொடுக்குற சரக்கு என்ன அப்படின்னு சொல்லி எவ்வளவோ செலவு பண்ணியிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் லட்சக்கணக்காக செலவு பண்ணிட்டு அவங்க நேரத்தையும் அவன் பணத்தையும் இழந்துட்டு உட்காந்துருக்கான். அவங்கள நீங்கள் மதிக்கிறது இல்லை. அவங்கள பூரா துரும்புங்கிறது, பிசுறுங்கிறது, தட்டி விடுன்றது. எவ்வளோ நாள் தான் மானம் கெட்டு போயிருப்பான். ஸோ அவனும் பேசத்தான் செய்வான். அவன் பேசுகிறான், அவனே அவன் பேசுகிறவனெல்லாம் மண்டையோட அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தேன்னா நீலாம் ஒரு அரசியல்வாதியா? லூசு தானே பண்ணி. அதாவது எஸ்பி வருண்குமார் அவர் நடவடிக்கை எடுத்திருக்கிறார். அந்த நடவடிக்கைக்கு பயந்துக்கிட்டு பத்தாவதுக்கு கட்சி கூடாரம் காலியாவது, விஜய் பக்கம் நிறைய பேர் போறாங்க உன் கட்சியிலேருந்து. நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கிறோம், விஜய் வந்தால் யாருக்கு ஆபத்து ஆபத்து எல்லாரும் சொன்னாங்க. திமுகவுக்கு ஆபத்து, அதிமுகவுக்கு ஆபத்து. அதெல்லாம் யாருக்கும் ஆபத்து கிடையாது. ஆபத்து பூரா அண்ணன் சீமானுக்கு தான் ஆபத்தே தவிர வேற யாருக்கும் கிடையாது அப்படிங்கிறது நடைமுறையில இப்போவே தெரிஞ்சு போச்சு. நம்ம கட்சி அவர் ஆரம்பிச்சப்பவே அதான் சொன்னோம், ஆரம்பிக்க போறாருன்னு சொன்னப்போ அதான் சொன்னோம். சீமானோட கட்சியில இருக்கிறவங்க பெரும்பாலும் விஜய் ரசிகர்கள் தான். விஜய் கட்சி ஆரம்பிச்சா எல்லாரும் அங்கே போயிடுவாங்கன்னா இப்போ எல்லாரும் அங்கே போயிட்டாங்க. அது இவரால் பொறுத்துக்க முடியல. பொறுத்துக்க முடியாமல் ஆற்றாமையில் என்னெல்லாமோ உளறிட்டு இருக்காரு. அவரது உளறல்கள் தொடரட்டும். அவர் உளர உளர நமக்கும் பொழுது போகும். சும்மா ஜாலியாக ஏதாவது பேசிட்டாவது இருக்கலாம். ஸோ உங்கள் கருத்துக்கள் என்னன்றதையும் கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா அப்பதான் உங்கள் கருத்துக்களையும் நானும் தெரிஞ்சுக்க முடியும். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.